சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவிலில் வைகாசி கொடியேற்றம். சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவிலில் வைகாசி திருவிழாவையொட்டி 3 மாதம் கொடியேற்றம் நடந்தது. இக்கோவிலில் வைகாசி திருவிழா 17 நாட்கள் நடக்கும். நேற்றிரவு பக்தர்கள் பின்தொடர பூசாரி சண்முகவேல் கொடியுடன் நான்கு ரத வீதிகளை சுற்றி ஊர்வலம் வந்தார். பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க பீடத்தில் கொடி ஏற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள், தீபாராதனை நடந்தது. முக்கிய நிகழ்வான ஜூலை 14ல் பால்குடம், அக்னிச்சட்டி, 15ல் பூக்குழி, 21ல் தேரோட்டம் நடக்கிறது.